நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நேற்று ஒரு சோஷியல் மீடியா பதிவில் my V three ads M D வந்து ரிலீஸ் ஆகிட்டார் அப்படின்ற மாதிரி அந்த செய்தி வந்து அந்த தம்ப்நெயில் வச்சு அந்த செய்தி வந்து போட்டுட்ருக்காங்க. ஏன் இப்படி வந்து பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஆல்ரெடி நமது my we three உறுப்பினர்கள் வந்து குழம்பி போன நிலையில் இவங்க வேறு மேலும் மேலும் பதிவு போட்டு இவனுங்க வந்து இது மாதிரி பண்ணிகிட்ருக்கானுங்க. என்னதான் காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒருவேளை ஸ்கேம் உறுப்பினராக என்னன்னு தெரில. அவங்க அந்த வீடியோ போடுறவங்க நம்ம நல்லாவே தெரியுது. உங்களுக்கு வந்து வியூஸ் வேணும், பணம் சம்பாதிக்கணும்னா வேறு மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம், வேறு வேறு தம்ப்நெயில் வச்சு கூட பண்ணலாம். ஏன் நீங்கள் இப்படி பண்ணுறாங்க? My V three ads M D release அப்படின்ற மாதிரியே வந்து இந்த தம்ப்நெயில் வச்சு அவங்க வந்து அந்த வீடியோ வந்து பதிவு பண்ணி போட்டிருக்காங்க நண்பர்களே. இதை பார்த்தாங்கன்னா வந்து நமது my we three ads உறுப்பினர்கள் என்ன நினைப்பாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து குழம்பி கொண்டு இருக்கிற இந்த வேலையில் பதட்டமான நிலையில் அவங்க எம்டி வருவாங்க, கண்டிப்பாக ரிலீஸ் ஆக போகிறாரு அப்படின்ற ஒரு ஞாபகத்தில் இருப்பாங்க. திடீரென்று பார்த்தா இவங்க இது மாதிரி சூழ்நிலையில் இந்த my we three ads உறுப்பினர்களை குழப்புற வகையில் வந்து இதுமாதிரி வீடியோ போட்டிருக்காங்க. தயவுசெய்து இவங்களுக்கு வந்து நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்கிறேன், நீங்கள் வந்து இது மாதிரிலாம் வீடியோ போடாதீங்க, சரிங்களா? இது மாதிரி வீடியோ போடாதீங்க. நீங்கள் வந்து வேறு வேறு கண்டென்ட்டு கூட போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் my we three ஆட்ஸை பற்றி இது மாதிரி போடும்போது கண்டிப்பாக எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மன உளைச்சலாக ஆகுது நண்பர்களே. எனவே ஆப்போசிட்டாக போடுறவங்க அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த my V three ads M D release பொய்யான ஒரு ஃபேக்கான செய்தி போடுறவங்க தயவுசெய்து போடாதீங்க. அதேமாதிரி நமது உறுப்பினர்களாக இது மாதிரி வீடியோவை நீங்கள் பார்க்காதீங்க, சரிங்களா? அவங்க my V three ads M D ரிலீஸ்னோடனே அப்படியே உடனே வந்து அதை கிளிக் பண்ணி பார்த்துருவாங்க அப்படின்றதுக்காக தம்ப்நெயில் வச்சு அது மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு தெரியாத, உறுப்பினருக்கு தெரியாத எந்த ஒரு விஷயம் நடக்காது நண்பர்களே. எனவே வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து மனசில் வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்குறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.